Welcome to SS Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து என்னோடய உடம்புல எடுத்த அளவுகளை இதில் நான் நோட் பண்ண போகிறேங்க. ஒரு blouse தைக்க என்னென்ன அளவுகள் எடுக்க வேணுங்கிறத நான் எழுதி வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா என்னோடய ப்ளவுஸோட full length 13 inch, back shoulder 14 inch, front shoulder ரெண்டுமே இதுக்கு எடுக்கணுங்க. ஃப்ரண்ட்டு ஷோல்டர் 13 இன்ச். எப்படி எடுக்கணுங்கிறத நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் இது கொடுக்குறேன், லிங்க் கொடுக்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா பேக் நெக்கோட லென்த்து 8 இன்ச், ஆம் ஹோல் ரவுண்டு 16.5 இன்ச்சு, அப்பர் செஸ்ட் பார்த்திங்கன்னா 34. நல்லா ப்ளவுஸுக்குன்னா கொஞ்சம் டைட்டாக எடுத்துக்கணுங்க. பஸ்ட் ரவுண்டு 35, வேஸ்ட் ரவுண்ட் இடுப்பு சுற்றளவு 29 இன்ச்சுங்க. இதை எல்லாத்தையும் நீங்கள் ஒரு நோட்டில் பார்த்து கரெக்டாக எழுதி நீங்கள் இதில் உங்களோட அளவை பாடியில் எடுத்து இதில் நோட் இதே மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கிராஸோட அபெக்ஸ் லென்த்துன்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, அது வந்து 10 இன்ச்சு. கொஞ்சம் எழுத்து மட்டும் எனக்கு மறைஞ்சிருச்சு, நான் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேங்க. நெக்ஸ்ட்டு அடுத்து அபெக்ஸ் டு அபெக்ஸ் ரெண்டு மார்பகத்தின் இடைவெளி 7.5 இன்ச்சுங்க. அடுத்து ஃப்ரண்ட்டோட கிராஸோட லென்த்து எனக்கு பார்த்திங்கன்னா 13 இன்ச். ஃப்ரண்ட்டு நெக்கோட லென்த்துங்க நீங்கள் 6, நான் வந்து 6.5 வைக்கிறேன். நீங்கள் 6, 7 கூட வைக்கிறதுனாலும் உங்கள் விருப்பம். நெக்ஸ்ட்டு ஸ்லீவோட லென்த்து கை உயரம் 10 இன்ச்சுங்க. ஸ்லீவோட சுற்றளவு 10.5 இன்ச்சு எனக்கு. இதுதாங்க ப்ளவுஸுக்கு தேவையான அளவுகள். இதை வந்து நான் என்னோடய உடம்புல எடுத்து மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை நோட் பண்ணி எழுதி உங்கள் உடம்புல எப்படி எடுக்கணுங்கிறத நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மொத்தமாக பார்த்திங்கன்னா 14 அளவுகள்ங்க. கவுண்ட் பண்ணி பார்த்தா எனக்கு 14 அளவுகள் வருது. நீங்கள் இதை கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. உங்கள் உடம்புல இருந்து பாடி மெஷர்மெண்ட்டு எடுத்து எப்படி ஒரு ப்ளவுஸை தைக்கலாம் அப்படிங்கிறது தாங்க நான் அடுத்த வீடியோவில் ஒரு சார்ட்டில் நான் கட் பண்ணி காட்ட போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு Formula வச்சு நம்ம எப்படி கட் பண்ணுறது, ஷோல்டரை ஆம் ஹோல் ரவுண்டுக்கு எவ்வளோ மார்க் பண்ணுறதா பார்க்கலாம். இப்போ first full shoulder divided 2 நெக்கோட லென்த்தை எடுத்துக்கணுங்க. நம்ம பேக் நெக் வைக்க பேக் ஷோல்டரை வச்சு பேக் நெக் லென்த்தையும் ஃப்ரண்ட் ஷோல்டரை வச்சு ஃப்ரண்ட் நெக் லென்த்தையும் நம்ம மார்க் பண்ணணும். Neck length minus 1 into 0.25 இதுதாங்க நம்மளோட Formula. இப்போ இந்த Formula வை யூஸ் பண்ணி நம்ம எப்படி ஷோல்டரையும் கழுத்து அகலத்தையும் கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாங்க.
14 minus full shoulder. இப்போ பார்த்திங்கன்னா என்னோடய பேக் ஷோல்டரை வச்சு தான் நம்ம பேக் பார்ட்டுக்கு கண்டுபிடிக்க போகிறோம். Back shoulder 14 divided 2. Next நம்மளோட நெக்கோட லென்த்து தான் நம்ம மார்க் பண்ணணும். பேக் நெக்கோட லென்த் 8 மைனஸ் 1 0.25 இன்ட்டு. இப்போ 14ஐ 2வால் டிவைட் பண்ணும்போது 7 இன்ச்சுங்க வகுக்கும்போது. அப்போ 8 மைனஸ் 1 7 இன்ட்டு 0.25. இதை மல்டிப்ளை பண்ணணுங்க. 7ஐயும் 0.25 மல்டிப்ளை பண்ணோன்னா நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்குதோ அதை வந்து நம்ம ஆஃப் ஷோல்டரில் கழிக்கணும். இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னா நான் இதுக்காக உங்களுக்கு ஒரு சார்ட்டை ரெடி பண்ணி காமிச்சிருக்கேங்க, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் Formula வை கற்றுக்கிட்டு இந்த முறைப்படி நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் இந்த Formula வை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ஆஃப் ஷோல்டரோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 5.25 இன்ச்சு வருதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை தான் நம்மளோட ப்ளவுஸோட பேக்கில் நம்ம வச்சு ஷோல்டரும் கழுத்து அகலத்தையும் மார்க் பண்ணணும். இதுக்குள்ளே தான் நம்ம தையலுக்கான அளவு எல்லாமே நம்ம இதுக்குள்ளே தாங்க விட்டுக்கணும். அப்போ தான் ஷோல்டர் ஃபால் ஆகாமல் இருக்கும். எப்படி நம்மளோட நெக்கோட லென்த்து அதிகமாக அதிகமாக நம்ம ஒவ்வொரு இன்ச்சுக்கு கால் இன்ச்சு கால் இன்ச்சு நம்ம குறைக்கணுங்க. அப்போ தான் ஃபால் ஆகாமல் இருக்கும் நமக்கு நெக்கு. இப்போ பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரண்ட்டு ஷோல்டரை வச்சு எப்படி ஃப்ரண்ட்டுக்கு நம்ம மார்க் பண்ணுறது. இப்போ ஃப்ரண்ட்டு பார்த்திங்கன்னா 13 டிவைடட் 2, ஃப்ரண்ட்டோட நெக் லென்த்து பார்த்திங்கன்னா 6.5. அதே மாதிரியே இது 6.5 வருது. ரெண்டால் வகுக்கும்போது 6.5 கழுத்து உயரத்தில் மைனஸ் பண்ணும்போது 5.5. இது உங்களுக்கு Formula யூஸ் பண்ணும்போது உங்களுக்கே புரியுங்க. இதை இல்லை எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குன்னா நான் உங்களுக்கு சார்ட்டு காட்டுறேன், நீங்கள் அதை நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதிலிருந்து 6.5 ஆஃப் ஷோல்டர்லேருந்து இதை மைனஸ் பண்ணணும். இந்த மாதிரி உங்களுக்கு சின்ன சின்ன இப்போ பாருங்கள் 3.75 வருது. இந்த சார்ட்டு தாங்க அது. அந்த 3.75 மார்க் பண்ண நமக்கு சிரமமாக இருக்கும். அதனால தான் நான் இப்படி ஒரு சார்ட்டை தயார் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா 6.25 6.5லேருந்து இதை நம்ம மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணும்போது நமக்கு என்ன ஆன்சர் வருது பார்த்திங்கன்னா 5.125. இது வந்து 5.25ம் இல்லாமல் 5.5யும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இதில் பாயிண்டில் போய் முடியும் போது உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். அதனால தான் நான் இந்த சார்ட்டை ஈஸியாக உங்களுக்கு ரெடி பண்ணி காமிச்சிருக்கேங்க. நீங்கள் இந்த சார்ட்டை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை Formula வை நான் கற்றுக்கிறனாலும் நீங்கள் கற்றுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மேலே 1 2 3ன்னு இருக்கிறது எல்லாமே நெக்கோட லென்த்து, இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் ஃபுல் ஷோல்டரோட அளவு.
நெக் லென்த்து, ஃபுல் ஷோல்டரோட அளவு. இதை வச்சு நீங்கள் பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் நீங்கள் இந்த இதவே வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. ஃபுல் ஷோல்டர் அளவு இது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் Formula வை வச்சு இதில் எப்படி அந்த கரெக்ட் ஆன்சர் வந்திருக்கான்னு நான் செக் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், ஃபுல் ஷோல்டர் 14, நெக்கோட லென்த்து பார்த்தீங்கன்னா 8. ஃபுல் ஷோல்டர் 14, நெக்கோட லென்த்து 8. 14, அந்த 8ஓட லென்த்து 8 எங்கே இருக்குதுன்னு பார்த்துங்க. கரெக்டாக நேராக அது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிற பாக்ஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா 5.25 வந்துருச்சு. இப்போ இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Formula வே யூஸ் பண்ணாமல் இப்படி நீங்கள் சார்ட்டை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு பாருங்கள், 13 ஷோல்டர், நெக்கோட வித்து பார்த்தீங்கன்னா லென்த்து பார்த்தீங்கன்னா 6.5 வச்சுருக்கேன். 5.25 வருது. இதை வந்து 6.5ன்னு நான் வைக்கும்போது 5.25ஓட அளவு தாங்க வைக்கணும். 7க்கு போயிட்டால் கொஞ்சம் லூஸ் ஆகிடும். அதனால் நான் அதுக்கு முன்னாடி இருக்கிற அளவை நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நான் இன்னொரு வாட்டி அந்த Formula வை வச்சு உங்களுக்கு யூஸ் பண்ணி காட்டுறேன் எப்படி கரெக்டாக இருக்கான்ட்டு. அந்த சில பாயிண்டில் போய் முடியும் போது உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். அதனால் இந்த சார்ட்னால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஷோல்டர் வந்து ஃபுல் ஷோல்டர் 15, நெக் லென்த்து 9. இதை இதே மாதிரி Formula வை யூஸ் பண்ணும்போது எனக்கு எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். 5.5 வந்திருக்கு. கரெக்டாக பாருங்கள். நெக்கோட லென்த்து கீழே போக போக உங்களோட ஷோல்டர் அளவு வந்து குறையுங்க. அப்போ தான் ஃபால் ஆகாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அப்பர் செஸ்ட்டை வச்சு நம்ம எப்படி ஆம்ஹோல் லென்த்தை மார்க் பண்ணுறது. இப்போ அப்பர் செஸ்ட் டிவைடட் 6 தாங்க. 34 என்னோட அப்பர் செஸ்ட்டோட வேல்யூ. 34ஐ 6ஆல் டிவைடட் பண்ணும்போது 5.6666 இப்படி பாயிண்டில் போய் முடியும். அப்போ உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். அதுக்காக தான் நான் இப்படி ஒரு சார்ட்டை ரெடி பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா அப்பர் செஸ்ட்டை வச்சு எப்படி ஆம்ஹோல் லென்த்தோட சார்ட்டுங்க இது. இதையும் நான் லாஸ்ட்டில் உங்களுக்கு எல்லாம் ஃபுல்லாக அப்படியே ஃபோட்டோ ஆட் பண்ணுறேன். நீங்கள் அதை பார்த்து நோட் பண்ணிக்கங்க. அது இல்லாமல் ஆம்ஹோலில் ஒரு 1/4 இன்ச் அரை இன்ச் உங்களுக்கு முன்ன பின்ன வந்துச்சுன்னா, அதிகமாக இருந்ததுன்னா ஒரு 1/4 இன்ச் மேலே லைன் போட்டுக்குங்க. கம்மியாக வந்துச்சுன்னா 1/4 இன்ச்சு கீழே லைன் போட்டு ஆம்ஹோல் ரவுண்டை ட்ராயிங் பண்ணி பாருங்கள், கரெக்டாக வரும். இது வந்து இது மேக்ஸிமம் இது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். 1/4 இன்ச் மேலேயோ இல்லை கீழேயோ வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா 2 மார்பகத்தின் இடைவெளி. இது வந்து சில பேர்த்துக்கிட்ட அளவு எடுக்க கஷ்டமாக இருக்குது, எனக்கு தெரியலை அப்படின்னா இந்த Formula வை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே கொஞ்சம் வியூ மேலே போனதுனால உங்களுக்கு தெரியலை. நான் உங்களுக்கு கடைசியில் உங்களுக்கு நல்லா காட்டுறேங்க. இது பார்த்திங்கன்னா அப்பெக்ஸோட லென்த்துங்க. இது வந்து நமக்கு அளவு எடுக்க கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த சார்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இது மேக்ஸிமம் கரெக்டாக தான் இருக்கும். இதோட ஃபுல் வியூ உங்களுக்கு லாஸ்ட்டில் காட்டுறேங்க. நான் சொல்கிறத விட நீங்கள் அந்த ஃபோட்டோவில் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த அளவுகளை எடுத்து வச்சுக்குங்க. நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் எப்படி கட் பண்ணுறதுங்கிறத நான் காட்டுறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.